திருச்சிற்றம்பலம். ஆலவாயர் அருட்பணி மன்றத்தின் ஆலய தேடலில் திருப்பங்கள் நிறைந்து மிக அனைத்து பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஆலயம் திருப்புனவாசல் என்ற ஊர், புதுக்கோட்டை மாவட்டம். புதுக்கோட்டை மாவட்டத்திலே மிகவும் சிறப்பு வாய்ந்த ஆலயம். இந்த ஆலயம் ஆவுடையார் கோயிலிருந்து, அதாவது திருப்பெருந்துறையிலிருந்து தீயத்தூர் வழியாக திருப்புனவாசல் என்ற ஊர் வரலாம். இங்கிருந்து ஓரியூர் வழியாக திருப்ப திருவாடானை செல்லலாம். அந்த வகையில் மிகவும் சிறப்பு வாய்ந்த இந்த ஆலயத்தில் ராஜராஜ சோழனே இந்த சிவலிங்க திருமேனியை, இந்த ஊரில் உள்ள இந்த ஆலயத்தில் உள்ள சிவலிங்க திருமேனியை இதை விட பெரிதாக கட்டணம் சொல்லி கட்டப்பட்டது தஞ்சை பெரிய கோயில். இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா புன்னை மரம் வந்து இந்த தலை தலைமரம், அதுபோக பறந்து விரிந்த ஒரு ஐந்து ஏக்கர் நிலத்தில் பறந்து விரிந்த ஒரு அற்புதமான திருத்தலம். அடியார்கள் அனைவரும் வாரீர் வாரீர் என்று அழைக்கிறோம். இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா குடைவரக்காளின்னு சொல்லி ஒரு காவல் தெய்வம் இருக்கு. ரொம்ப அற்புதமான ஒரு அம்மன். பறந்து விரிந்த அந்த ஆலயத்தில் விரைவில் மரக்கன்றுகள் நிறைய நடணும்னு சொல்லி ஒரு சின்ன திட்டம். அந்த வகையில் மரக்கன்றுகள் நடுவதற்காக ஒரு சின்ன திட்டத்தோடு வந்திருக்கோம். அடியார்கள் யாரேனும் இங்கே மரக்கன்று நட விரும்பினால் அடியார்கள் வந்து இந்த மரக்கன்று நடலாம். வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கிறோம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். கட் பண்ணுங்க. இந்த திருப்பங்கள் நிறைந்த திருப்புனவாசல், அதாவது புதுக்கோட்டை மாவட்டம் திருப்புனவாசல் ஊரில் அமர்ந்து அருள்பாலிக்கும் அருள்மிகு விருத்தபுரீஸ்வரருடைய ஆலயத்தில் விரைவில் ஆற்றல் பெற்ற மரக்கன்றுகள் நடுவதற்கு தயாராக உள்ளது. அடியார்கள் யாரேனும் இந்த ஆலயத்தில் மரக்கன்று நடுவதற்கு விரும்பினால் நீங்கள் நடலாம். அதுக்குரிய ஒரு சிறு முயற்சியை ஆலவாய் அருட்பணி மன்றம் தொடங்கியுள்ளது. இந்த ஆலயத்தில் நீங்கள் நேரடியாக வந்து உள்ள அந்த அலுவலகம் அலுவலகத்தில் வந்து கூட, இந்த அறநிலைத்துறை அலுவலகத்தில் வந்து கூட நீங்கள் சொல்லி இந்த மரக்கன்று நடலாம். இந்த அக்கன் நட்சத்திரம் முடிஞ்ச உடனே மரக்கன்று நடுறதா வந்து ஒரு திட்டம் வச்சுருக்கோம். அதனால் அடியார்கள் யாரேனும், அதாவது அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் வந்து முழுக்க முழுக்க ஆலயங்கள் கட்டி வச்சாங்களே தவிர மருத்துவமனையோ அல்லது கல்விச்சாலையை கட்டலை. நிறைய பேர் கேட்பாங்க, இப்போ பல பேர் கேட்பாங்க, அந்த காலத்தில் தமிழர்கள் வந்து ஆலயங்கள் கட்டி வச்சாங்களே, ஏன் கல்விச்சாலையை கட்டலை, ஏன் மருத்துவமனை கட்டலைன்னு கேட்டாங்க. கல்வி என்பது அறிவை வழக்கத்தேன். கல்வி என்பது இக்காலத்தில் அறிவை வழக்கத்தேன். பெரும்பகுதி இப்போ பணம் தேடுவதற்காக பெருமளவு கல்வி பயன்படுறாங்க இந்த காலத்தில் உள்ளவங்க. அந்த காலத்தில் உள்ளவங்க அப்படி கிடையாது. ஒழுக்கமே முக்கியம். ஒரு மனிதனுக்கு தேவை கல்வி சிறந்ததா ஒழுக்கம் சிறந்ததா கேட்டால் கல்வி ஒரு பக்கம் இருந்தாலும் ஒழுக்கம் ரொம்ப முக்கியம். ஒழுக்கமே ஒரு மனிதனுக்கு முன்னிலைப்படும். அந்த ஒழுக்கத்தை ஆலயங்கள் கற்றுத்தருது. எந்த வழியாக செல்வது, எப்படி வணங்குவது, அப்படியே ஒரு கட்டுப்பாடு தருகிறது. அது மட்டும் இல்லாது மருத்துவமனை ஏன் கட்டலை அப்படின்னு சொன்னா, அங்க உள்ள மரங்களை நீங்க ஆலயத்தில் என்ன சொல்லுவாங்க பெரியவர்கள், நீங்க போய் ஆலயத்தை சுத்தி வலம் வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆலயத்தை வலம் வந்தாவே உங்களுக்கு எல்லா பிரச்சனையும் தீரும். ஏன்னா அந்த காற்றை சுவாசிக்கிறோம், அந்த நீரை பருகிறோம், காலை கழுவுறோம், சாமியை வணங்குறோம், அந்த நெருப்பை வந்து தொட்டு வணங்குறோம், அப்ப அந்த நீரை வந்து குடிக்கிறோம், அனைத்துமே வருது. அப்ப பெருமளவு அந்த பஞ்சபூதத்தையே நம்ம உள்ள அடக்கிறோம். அப்பொழுது நமக்கு எல்லா நோயும் தீரும். அந்த வகையில் இன்று நாம் கண்டது, கண்டு கழித்துக் கொண்டிருப்பது புதுக்கோட்டை மாவட்டம் அருள்மிகு விருத்தபுரீஸ்வரருடைய ஆலயத்தில் வந்திருக்கோம். மற்றொரு நேரத்தை சந்திப்போம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். அப்படியே ரொம்ப அற்புதமான ஒரு திருத்தலம். தேவா தேவா.